நான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் புன்னாலைக்கட்டுவன் வடக்கு என்னும் இடத்தில், புன்னாலைக்கட்டுவன் வடக்கு என்னும் இடத்தில் உள்ள இலங்கை வங்கிக்கு முன்பாக நிற்கின்றேன். இதோ ஒரு வேன், மினி வேன் ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அந்த பாதை தான் பலாலி வசாவிளானை தாண்டி பலாலி செல்லும் பாதை. பலாலி ஏர்போர்ட்டுக்கு செல்கின்ற வீதியும் இதுதான். இப்பொழுது சில கட்டிடங்கள் புதிதாக வந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய தோட்டமும் இருக்கிறது. புகையில கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது. இங்கால் வாழை தோட்டம் இருக்கிறது. நீண்ட காலம் முதலில் மக்களிடம் பெயர்ந்து இருந்தது. அப்பொழுது இடமெல்லாம் மிகவும் பற்ற காடுகளாகத்தான் இருந்தது. இப்பொழுது மக்கள் எல்லாம் குடியேறி நீண்ட காலம் ஆகிறது. அதனால் இப்பொழுது எல்லாம் முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகிறது. காணிகளுடைய விலைகளும் அதிகரித்து செல்கிறது. இந்த வீதியால் தான் நாங்கள் முன்பு பலாலி ஏர்போர்ட்டுக்கு எங்களுடைய ஆசிரியர் பயிற்சி கலாசாலை, விஞ்ஞான பிரிவு கலாசாலை எல்லாத்துக்கும் நாங்கள் போகின்ற வழி இதுதான். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை செல்லலாம். அதற்கு அப்பால் போக்குவரத்து கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். நன்றி.